மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராகு பகவான் நைட்டு ஒரு சுமார் ஒரு 7:40 உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த ராகு கேது ரெண்டுமே நிழல் கிரகங்கள். நிழல் கிரகங்கள்னா என்ன அப்படின்னா, நமக்கெல்லாம் தெரியும், நவகிரகங்கள் 9, அதில் நம்ம கண்ணில் பார்க்கறது சூரியனும் சந்திரனும் மட்டும்தான். இந்த சூரியனையும் சந்திரனையுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ராகு கேதுகளுக்கு இருக்கு. சூரியனை பிடிக்கிறனால தான் சூரிய கிரகணம், சந்திரனை பிடிக்கிறனால தான் சந்திர கிரகணம் வருது. ஆக ஒளி கிரகமான சூரியனையும் சந்திரனையுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள இந்த ராகு கேதுக்கள் நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். நம்மளை எவ்வளோ பாடுபடுத்துவாங்கன்னு யோசிங்க. ராகு கேது ரெண்டுமே பாம்பு. உங்களுக்கு தெரியும், என்னதான் பாம்புக்கு பால் பார்த்தாலும் பாம்பு என்னவோ பாம்பு தான். அப்படிப்பட்ட இந்த ராகு கேதுக்கள் பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது, எப்படி நடக்குது, ஏன் நடக்குதுன்னு தெரியாத சில புதிரான புதிருக்கெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் தான் காரணகர்த்தா, ராகுவும் கேது. ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பெருசுன்னு அர்த்தம், கேதுனா சிறுசுன்னு அர்த்தம், சுருக்கம்னு அர்த்தம். இவங்க வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையில என்ன செய்ய போறாங்க, இந்த பயிற்சியில என்ன மாதிரியான நன்மைகளை நமக்கு கொடுப்பாங்க, அவர்களால் நமக்கு என்ன கெடுபலங்கள் இருக்கு, அதனால நம்ம எப்படி அவர்கள்ட்ட வழிபாடு பண்ணால் நல்லா இருக்கும், இதான் பார்க்க போறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல அடிப்படை உண்மையை தெரிஞ்சுங்க. நவகிரகங்கள் 9 சுபகிரகங்கள். எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையை செய்யும். இங்கே ரெண்டு ராகு கேதுக்கு ரெண்டுமே பாவ கிரகமாக இருந்தாலும் ஒரு நன்மையும் அதே கிரகம் தீமையையும் செய்யும். தீமையை செய்யக்கூடிய அதே கிரகம் தான் நமக்கு எதிர்பாராத நன்மையும் செய்யும். இங்கே பார்த்தீங்கன்னா ராகு அவர் எதிர்மறையாக செல்லக்கூடிய கிரகம். அவர் பூரட்டாதி சதயம் அவிட்டம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு பலன் செய்ய போறார். பூரட்டாதின்னா குரு, சதயம்னா அவருடைய நட்சத்திரம், அவிட்டம்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். இங்கே கேது பகவான் பார்த்தீங்கன்னா உத்திரம் பூரம் மகம். உத்திரம்னா சூரியன், பூரம்னா சுக்கிரன், மகம்னா அவருடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணி நமக்கு 1.5 ஆண்டுகளுக்கு என்ன பலனை கொடுக்க போறாங்க, இதுதான் பார்க்கணும். ஏன்னா உங்களுடைய ராகு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலத்துல குரு பகவானுடைய பார்வையும் அடுத்த ஓராண்டுகளுக்கு உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கு. இதுவும் உங்களுக்கு சிறப்பு மகர ராசியை பொறுத்த வரைக்கும். ரெண்டுன்னா என்ன? முதல்ல நம்ம கையில இருக்கக்கூடிய பணம் 2ஆம் இடம். வாழ்க்கை நம்ம எல்லோருக்கும் தேவை பொருளாதாரம். ஸோ பொருளாதாரம் எப்படி இருக்கு? பரவாயில்ல. நம்ம கையில பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
கடந்த காலத்தில் எதுவுமே இல்லைன்னாலும் கூட நம்ம சம்பாரிச்சதெல்லாம் செலவு பண்ணால் கூட இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கையில் பணம் இருக்கும், யாருடைய பணமாவது நம்ம கையில் இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ராகு அப்படின்னாலே முன்னோர்கள் தான். கடந்த காலங்களில் யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருக்குது, அது கைக்கு வரல, அதை அனுபவிக்க முடியல, அது வருமா வரான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் லைஃப்பில் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த பெயர்ச்சி முழுவதுமே முன்னோருடைய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அது கையில் பணமாகவும் தனமாகவும் பொருளாகவும் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த பெயர்ச்சி முழுவதும் இருக்கு. எனக்கு முன்னோருடைய சொத்துக்களே இல்லைன்னு யாரெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ உங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு உண்டு. ஒருவேளை எனக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு மனைவியால் யோகம் இல்லை, கணவனால் நன்மை இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு எதிர்பாராத தன வரவும். எதிர்பாராதுன்னா உங்களுக்கு ரொம்ப நாளாக எனக்கு பென்ஷன் பணம் வராமல் இருக்கிறவங்களுக்கு பென்ஷன் பணம் வரும், பிஎஃப் பணம் வராதவங்களுக்கு பிஎஃப் பணம் வரும், அரியர்ஸ் பணம் வராதவங்களுக்கு அரியர்ஸ் பணங்கள் வரும், இன்சூரன்ஸ் பணங்கள் வராதவங்களுக்கு இன்சூரன்ஸ் வரும், அல்லது போனஸ் வரல, குறிப்பாக டிவிடெண்ட் பணம் வராமல் இருக்குது, இது எல்லாமே வருவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு. அடுத்தபடியாக உங்கள் குடும்பத்தில் புது வரவு. கடந்த காலங்களில் குடும்பத்தில் ஒரு மருமகன் வரல, மருமகள் வரல, பேரன் வரல, பேத்தி வரலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ, இன் அடிஷன் உங்கள் குடும்பத்தில் புதுசாக ஆட்கள் வருவதற்கான வாய்ப்பு, ஒரு மெம்பர்ஷிப் கூடுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இருக்குது. யாரெல்லாம் பேச்சையை மொழியை தொழிலாக வச்சுருக்கீங்க, வாய்ப்பாக வச்சு சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கும் பேச்சின் மூலமாக வருமானம் சம்பாத்தியங்கள் இருக்கு. இது எல்லாமே ராகு ரெண்டுல இருக்கிறனால உங்களுக்கு கையில் பணம் தனம் இருந்துக்கிட்டே இருக்கும். மணி ரொட்டேஷன் என்பது இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். ரொம்ப காலமாக யாரெல்லாம் நகை வாங்கணும்னு நினைச்சிங்க, நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், ஆடை ஆபரண சேர்க்கையில் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அத்தனை பேருக்கும் உங்களுக்கு ராகுவால நல்ல நகைகள் வருவதற்கு, நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, மூவபுள் இம்மூவபுள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அது வாங்குவதற்கான வாய்ப்பும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த ராகு கேது பயிற்சியில் உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள், நீங்கள் நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள் அத்தனையுமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. அதோட இந்த பயிற்சியில் நல்லதொரு வருமானத்தை உங்களுக்கு சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. இந்த பயிற்சியில் நீங்கள் எவ்வளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணுமோ அவ்வளவுக்கு முயற்சி பண்ணுங்க, நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக நீங்கள் அண்டர் எஜுகேஷன் படிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் பிரேக் இருந்தால் கூட அண்டர் எஜுகேஷன் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் காதல் வயப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஸோ உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி உங்களுக்கு மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக நான் குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், குழந்தை அமையலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிட்ஸ் அமையும். அது மட்டும் இல்லை, குழந்தைக்காக ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டும் பெரிய லெவலில் எங்களுக்கு நல்லபடியாக அமையலை, சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கு உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கும், டூர் இருக்கும், ட்ராவல் இருக்கும். இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த பயிற்சி முழுவதுமே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த பயிற்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நான் ஐடியலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, சும்மா இல்லை, சும்மா இருப்பதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு இல்லை. ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் என்பது உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய உடல் உழைப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ நான் வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலையில் பெரிய லெவலில் நான் இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறேன், கிடைக்கலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது வருவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு கையில் பணம், தனம், மணி, பணப்புழக்கம் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத தன வரவுகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த காலங்களில் லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். ஆனால் லோன் வாங்கணுமாங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். ஸோ எது எப்படி இருந்தாலும் நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. வேலையின் காரணமாக நான் இடம் மாறணும்னு நினச்சேன், ஊர் மாறணும்னு நினச்சேன், அல்லது ட்ரான்ஸ்ஃபர் வரணும்னு நினச்சேங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் உண்டு. உங்களுடைய வேலையிலையும் உங்களுக்கு இன்னர் சேஞ்சஸ் இருக்குது அல்லது ரோல் சேஞ்சஸ் இருக்குது. வேலையை நிமித்தமாக நான் அடிக்கடி கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கவனம். குறிப்பாக யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் என்னுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸில் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கையில் ரொம்ப கவனம். கணவன் மனைவி உறவு பேச்சுவார்த்தைகள் அடக்கி வாசிங்க ரெண்டு பேருமே. இல்லைன்னா கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும். இதுவும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வெளியூரில், வெளி மாநிலத்தில், வெளிநாட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரில் ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ரொம்ப நாளாக நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, லாபம் உங்கள் கைக்கு வரும். ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த பயிற்சியில் நமக்கு இவ்வளவு நன்மைகள் இருந்தால் கூட ஒரு சில கெடுபலங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த பயிற்சி முழுவதுமே அடக்கி வாசிங்க. தேவையில்லாத எந்த விஷயத்தையும் பேசாதீங்க.
குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, யாருக்கும் ஷூரிட்டி கொடுக்கறது, செக்யூரிட்டி போடுறது, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த பயிற்சியில் நீங்கள் வந்து ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் சர்ஜரி பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. குறிப்பாக அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நீங்கள் எல்லாம் கொஞ்சம் எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வர்றதுல நிறைய தடைகள் என்பது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைன்னா தேவையற்ற விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இதுவும் இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் தெய்வ வழிபாட்டை, இறை வழிபாட்டை கூட்டுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சாமி கும்பிட்றீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடம் உங்களுடைய தெய்வ அனுகூலம், 8ஆம் இடம் உங்களுடைய தெய்வம் உங்களை விட்டு விலகி நிற்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. ஆகையினால உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா பிரதானமாக கும்பிடுங்க. இந்த பயிற்சியில் நீங்கள் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் பெண் தெய்வ வழிபாடு, குறிப்பாக காளி, துர்க்கை இவங்களை நல்லா வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ அங்கெல்லாம் போய் வழிபாடை பண்ணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.